பென்னி, பென்னி, என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
படிச்சுட்டு இருக்கப்பா.
அப்பா ரொம்ப நேரம் படிச்சுட்ட பொழுது ரொம்ப டயர்டாக இருக்க உன்னை பார்த்தேன். உனக்கு நான் உனக்கு ஹார்லிக்ஸ் கலந்து கொண்டு வந்து சொல்கிறேன், நல்லா படிக்கணும் தம்பி.
ஆமாப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குப்பா. ஆ சரிப்பா, ஓகேப்பா,
இங்கே பாரு, இந்த சிட்டிலேயே நீ ஒரு பெரிய டாக்டர் ஆகணும்.
ஆயிடலப்பா.
அதனால வந்து நீ எதையும் மனசில் இது பண்ணாத டயர்டு. நான் உனக்கு என்ன வேணாலும் செய்கிறேன், எவ்வளோ லட்சம் செலவானாலும் சரி, நீ நல்ல பெரிய டாக்டராக வரணும் தம்பி, சரியாப்பா?
சரிப்பா சரிப்பா, ஆயிடுறேன் பா.
ஆ
பாஸ்டரு நம்மளுக்கு யூத் ஃபெலோஷிப்புக்கு கூப்பிட்டு இருந்தார்ப்பா.
ஆட அவர் கிடைக்காருப்பா, அவர் எப்போ பார்த்தாலும் ப்ரேயர் மீட்டிங்கு அது இதுன்னு கூப்பிட்டுட்டு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு.
என்னப்பா? பா போயிட்டு வந்துடுறப்பா.
தம்பி நல்லா கவனிப்பா, நீ படித்து டாக்டர் ஆகணும், அதுதான் உனக்கு மெயினாக இருக்கணும் பார்த்துக்க.
ஆப்பா சரிப்பா, ஆயிடலாம்.
இந்த வாரத்துக்கு ஒரு தடவை சண்டே சர்ச்சுக்கு போகிறோம்ல, போனோமா நாலு சொ பாட்டு படித்தோமா சோத்திரம் போட்டோமா வந்துகிட்டே இருக்கணும், சரியா?
ஆமாப்பா, அப்படியாப்பா? சரிப்பா
நல்லா படித்து டாக்டர் பெரிய ஃபேமஸான டாக்டர் ஆன பிறகு பிறகு பார்த்துக்கலாம், சரியா?
சரிப்பா,
இப்போ படிக்க நீ வந்து படிக்கணும்ப்பா, நல்லா படிக்கணும் தம்பி, சரியாப்பா?
ஓகேப்பா ஓகேப்பா.
பத்திரம்ப்பா. ஓகே.
என்னடா எனக்கு இங்கே தூக்கு தூக்கமாக வருது, அப்பா இங்கே படி படின்னுறாங்க. என்ன பார்த்தா ஆப்ரேஷன் பண்ணுற கை மாதிரியா தெரியுது.
எபி பாய், எங்கடா சொல்ல இருக்க?
அப்பா அப்பா நான் படிச்சுட்டு இருந்தேன்ப்பா.
என்னப்பா செஞ்ச? படிச்சியம்மா?
ம் ஆ ஐயோ, மேக்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி, என்ன உனக்கு சிரமம் அதுல? ஒன்னும் கவலைப்படாத, கவர்மெண்ட் தானே படிச்ச, அவர் பார்த்துக்குவாரு விடுப்பா.
ஐயோ, நான் நான் ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி தான் படிக்கிறேன். என்னமோ தெரியல, அஹ், கொஞ்சம் புரியாத மாதிரியே இருக்கு.
உன் கடமை நீ செஞ்சிட்டல்ல, மீதமுள்ள அனைத்தையும் அவர் பார்த்துக்குவாரு.
ஆ
அவர் மேல பாரத்தை வச்சிட்டல்ல, அவர் பார்த்துக்குவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஆ ஆ ஆ
நம்ம போதகர் ஐயா மாலையில் ஏதோ வாலிபர் மீட்டிங் சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீ அதை போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துரு, சரியா?
ம் சரிங்க. ஆ ஆ ஆமாப்பா, நான் ஞாபகம் இருக்குது, போயிட்டு வரேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்ப்பா, நான் நான் பத்திரமா போயிட்டு வா.
ஓகே ஓகேப்பா.
செலவு காசுலாம் வச்சிருக்கியா?
ஆ இருக்குதுப்பா.
சரிப்பா சரிப்பா, நான் வச்சுக்க, எதுக்கும் பரவாயில்ல, செலவு கொஞ்சம் வச்சுக்க.
ஆ ஆ ஓகேப்பா, thank you.
Hello, hi bro, how are you?
மோகன், மோகன் எப்படி இருக்க நண்பா?
நல்லா இருக்கேன்ப்பா. After long time seeing you. நல்லா இருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே. நம்மெல்லாம் சின்ன வயசில் ஒன்றா சேர்ந்து படித்தோம்ப்பா, மறக்கவே முடியாது.
ஆமா ஆமா. என்ன பையன் என்ன பண்றாரு?
ஆ பையன் வந்துப்பா, it's very I am so proud to say my son is a top most doctor in the city.
Very good, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க.
அவன் யூஎஸ்க்கு போய் படிக்க வச்சான் தம்பி, இப்போ படிக்க வச்சான் அவனை.
சரி சரி சரி,
நல்லா படிச்சுட்டு வந்து இப்போ வந்து is a famous doctor in the city, whole city.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உன்னை குறித்து ரொம்ப பெருமையா இருக்கு மோகன்.
ரொம்ப sir, I am really I am so proud of you, so proud of you.
கடவுள் நல்லா உன்னை உயர்த்தி வச்சிருக்காரு.
Okay, by the way, உங்கள் நம்ம தம்பி என்ன பண்ணுறான், என்ன பண்ணா?
சரி சரி சரி. ம், என் பையன் எம்காம் முடிச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் பேங்க்ல சும்மா ஒரு மேனேஜர் அப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கான்.
ஆ Just a manager.
அதுவும் கடவுளுடைய கிருபையில கிடைச்சிச்சு.
என்னப்பா சொல்கிற நீ? என்னப்பா நம்ம பிள்ளைங்கெல்லாம் ஸ்டார் மாதிரி ஜொலிக்கணும் தம்பி, நான் ஜொலிக்கணும்ப்பா. நீங்கள்
என்ன பண்றது, பரவாயில்ல, கடவுள் கொடுத்தது, அதை மகிழ்ச்சியோட ஏத்துக்குவோம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ அவன் படிக்கும்போது நீ அவனை வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸில், மற்ற ஆக்டிவிட்டீஸில், இந்த ரிலீஜியஸில் நிறைய நீ இன்வால்வ் பண்ணலை, அதனால அவனால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாமல் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்ல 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 இல்ல, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, நிச்சயம் ஆண்டவர் கைவிட மாட்டாரு.
அப்படியா? ஆனால் ஆனால் எனக்கு என் மகனை வந்து நான் என் கடமையை பிடிச்சிட்டேன்ப்பா, நல்லா படித்து நல்லா டாப் மோஸ்ட்டாக வந்துட்டான்ப்பா.
ம், சரி சரி,
Okay, anyhow it's so nice to meet you and see you see you once again.
thank you மோகன். Okay, bye bye.
Bye bye bye. அப்பா, பென்னி, ஏ பென்னி, எங்கப்பா இருக்க?
இவர் வேற எப்போ பார்த்தாலும் காலங்காத்தால கூப்பிட்டுட்டே இருப்பார்.
எங்கப்பா இருக்க பென்னி?
நான் வேற இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன்.
ஹலோ
ஆப்பா சொல்லுங்கப்பா.
பென்னி, எனக்கு முடியலப்பா, மூச்சு முட்டுது,
முடியல இன்னும் ஹாஸ்பிட்டல் போங்கப்பா.
ஒரு கிளாஸ் தண்ணி தாப்பா, ஒரு கிளாஸ்.
தண்ணியாப்பா கிச்சனில் இருக்கு, எடுத்துக்கோங்கப்பா, போங்கப்பா.
அப்பா என்னால் முடியலப்பா, எனக்கு ஒரு முடி.
பா என்ன டிஸ்டர்ப் பண்ணுங்கப்பா, நான் ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
ஐயோ கடவுளே, சரி மருமகிட்டையாவது சொல்லி கொடுக்க சொல்லுப்பா, ஒரு பக்கம் ஒரு கிளாஸ் தண்ணி போதும்பா.
பா என் மனைவி ஏன் விட பிஸியாக இருக்காப்பா? அவள் பெரிய டாக்டர்ப்பா.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? எனக்கு கவனிக்க இந்த வீட்டில் ஒரு ஆளும் இல்லையே, நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியலையே.
எபி, என்னடா பண்ற? கண்ணை மூடிட்டு கண்ணா மூச்செல்லாம் காமிக்கிற.
வாங்க டாடி,
எங்கடா கூட என்ன தள்ள போற? உன் அன்பு தொல்லைக்கு அளவில்லாம போச்சே.
கொஞ்சம்
எங்கடா பண்ற? ஏன்டா என்னை இமிச பண்ற இப்படி?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன பண்ற போறான்னு தெரியலையே.
Happy birthday to you, happy birthday to you.
ஏய், என்ன இதெல்லாம்? வயசான காலத்துல எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம்? ஏப்பா இப்படி நீ ஆர்ப்பாட்டம் பண்ற?
டாடி, இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டே டாடி.
ஆமா இருக்கட்டும், வயசான காலத்துலலாம் பர்த்டே கொண்டாடுவாங்களா?
ஆமா டாடி, எங்க டாடிக்கு நான் கொண்டாடுவேன்.
சரி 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 சரி.
கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க daddy.
என்ன உன் விருப்பத்தை நான் நிறைவேத்துறேன்.
Happy birthday dear daddy, happy birthday to you. சாப்பிட்டுக்கிறேன்.
பரவாயில்ல சாப்பிடு.
ஆ சரிப்பா டாடி. இதுக்கெல்லாம் நீங்க இதுக்கே நீங்க பெரிய சர்ப்ரைஸ் ஆகுறீங்களே, இதை விட இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது.
என்ன அப்படி என்ன என்ன எனக்கு புதிர் வச்சுக்கிட்டே இருக்க? இப்போ ஒரு புதிரே பத்தாதா எனக்கு? இதே எனக்கு வே தேவையில்லாத ஒண்ணுப்பா. என் வயசுக்கு நான் பர்த்டே எல்லாம் கொண்டாடணுமா?
ஆசிரமத்துக்கு போய் ஆர்ஃபனேஜ் ஆர்ஃபனேஜ் போய் நம்ம இன்னைக்கு அவங்களுக்கு அவங்களோட சாப்பிட போறோம்.
ஆ, ஆசிரமத்துக்கு போறோமா? அப்படியா?
அவங்களுக்கு நம்ம ஃபுட் கொண்டு போக போறோம்.
என்னமோ சொல்ற. சரி வா, அதையும் பார்த்துருவோம். ரைட்.
ஓகேப்பா, வாங்க போலாம். வாங்க வாங்க, நல்லா சாப்பிடுங்க. ம் ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாம்பார் ஊத்தாதீங்க. யாருக்கு சாம்பார் வேணுமோ அவங்க கேட்டு வாங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஹே மோகன், என்னாச்சு? நீங்களா? ஏன் உன்னைய கொண்டாந்து இந்த ஹோம்ல வச்சுட்டாங்களா?
ஆமா ஆமா என்னோட ஆமாங்கய்யா, ஆமாங்க
என்னாச்சு உன் பையனுக்கு? பெரிய வேலையில் இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமாங்கய்யா, என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க ஐயா. என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது ஐயா, என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாது ஐயா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? உன் நிலைமை இந்த நிலைமைக்கு நீதான் காரணம்.
நானா காரணம்?
ஆமா, நீதான் காரணம். நீ வந்து உன் பிள்ளைய நடத்த வேண்டிய வழியில நடத்தல. உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, இருதயத்துல தேவனுடைய கட்டளையிட்டு இருதயத்துல பதிக்க சொல்லியிருக்காரு. பிள்ளைய வேண்டிய வளர்க்க வேண்டிய வளர்த்த உட்காரும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் போதிக்கும் பொழுதும் சொல்லியிருக்காரு. அதோடு மாத்திரமல்ல, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்றாரு. ஆனா நீ உன் பிள்ளைய நட படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு வளர்த்து இப்ப நிலைமைக்கு ஆளாக்கிட்டியே. உன்னை நினைச்சா மிகவும் பரிதாபமா இருக்கு.
அப்ப நான் தப்பானது இந்த உலகத்துல யாருமே பண்ணக்கூடாது. பிள்ளைங்களை பிள்ளை அப்போ தப்பு, பிள்ளைங்களை வேத அறிவினால் கூட்டி வளர்க்கணும். இந்த பிள்ளைங்களை கூட்டி வளர்க்கணும். ஐயோ அப்பா, இல்லை வேண்டாம் தம்பி, இல்லை என்னை விட்டுருங்க தம்பி, நான் இங்கே இருந்துடுறேன்.
வாங்க மோகன், என் வீட்டில் வந்து தங்கிரு. உன் பையன் கூப்பிடுறாருல, வா மோகன் வா.
ஐயா இயேசுவே, நீங்கள் நல்லா இருப்பீங்கப்பா.
என் பையன் மேனேஜரா இருக்கான், வா பையன். பிரியமானவர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் கண்டு ரசித்த இந்த குறு நாடகத்தின் விளக்கம் என்றால், பிள்ளை ஆண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்தவில்லை என்றால் கடைசியிலே தன் தாய்க்கும் தன் தகப்பனுக்கும் சஞ்சலத்தை உண்டு பண்ணும் நிலைமை வந்துவிடும். பிரியமானவர்களே, தாயின் வயிறாகிய அந்த பையூரிலிருந்து இந்த கேடுகட்ட உலகமாகிய பொய்யூருக்கு வந்த நாம் மெய்யூரை அடைய வேண்டுமென்றால் வேதம் காட்டிய வழியிலே நடத்தி உங்கள் பிள்ளையை சரியான விதத்திலே வளர்த்தீர்களானால் நிச்சயமாகவே என்னுடைய அன்பு சகோதரன், எனது வகுப்பு தோழன் மோகனுக்கு வந்த நிலைமை உங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. பிரியமானவர்களே, வேதமே சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.